நரேந்திர மோடிக்கு அண்ணாமலை எழுதிய கடிதமும் கிடைத்தது. அண்ணாமலைக்கு பதிலும் போட்டு விட்டார் நரேந்திர மோடி. தங்களுடைய கடிதத்தை பார்த்தேன், தங்களுடைய கடிதத்தில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை புரிந்து கொண்டேன், முதலமைச்சருடைய ஒரு சந்திப்பிற்கு பிறகு இந்த திட்டத்தை அனுமதிக்க இருக்கிறேன் என்றெல்லாம் எழுதிவிட்டார் கடிதத்தில். பிரசாந்த் கிஷோர் ஐபேக் என்ற நிறுவனத்திலிருந்து விலகி கொண்டு அவருடைய கட்சியை நேற்று முன்தினம் துவங்கி இருக்கிறார். மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாள் அன்று ஜன் சூரஜ் பார்ட்டி ஜே எஸ் பி என்று பெயர் அதற்கு. நரேந்திர மோடியினுடைய பி டீம் என்றும் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த பிறகு அதற்கு அனுமதி கொடுத்தது மத்திய அமைச்சரவை நேற்று அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு மாபெரும் திருப்பு முனை தமிழக அரசியலில் என்று நான் நினைக்கிறேன். காரணம்,
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் சின்ன விஜய், நமஸ்காரம் நமஸ்காரம்.
ஜி, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆலோசகராக, அரசியல் ஆலோசகராக மீண்டும் வந்து வேலை செய்ய போகிறார். அதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிவிட்டது. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மீண்டும் வேலை செய்ய போவதாகலாம் செய்திகள்லாம் வந்தது ஜி. ஆனா இப்போ அவர் வந்து பீகார்ல புதிதாக ஒரு கட்சி ஆரம்பித்து இருப்பதாக செய்திகள் வந்து இருக்கிறது. உண்மை என்ன ஜி?
Narathar Media நேயர்களுக்கு என்னுடைய ஒரு புரிதல் என்ன என்று கேட்டால், பிரசாந்த் கிஷோர் ஐபேக் என்ற நிறுவனத்தை நிறுவினார். அந்த நிறுவனம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்ந்து வேலை செய்யும். எனினும் பிரசாந்த் கிஷோர் பாண்டே என்பவர் பீகாரை சேர்ந்தவர். அவர் ஒரு பிராமணர். அவர் தன்னுடைய ஐபேக் என்ற நிறுவனத்திலிருந்து விலகி கொண்டு அனைத்து மாவட்டங்கள் பீகாரில் இருக்கக்கூடிய குறைந்தது முப்பத்தி எட்டு மாவட்டங்களை சுற்றுப்பயணம் செய்து விட்டார். அவருடைய கட்சியை நேற்று முன்தினம் துவங்கி இருக்கிறார் மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாள் அன்று. ஜன் சூரஜ் பார்ட்டி ஜே எஸ் பி என்று பெயர் அதற்கு. அந்த ஜே ஜேஎஸ்பி என்ற பார்ட்டி, ஜன் சூரஜ் பார்ட்டி என்பது நிதிஷ்குமாருக்கு எதிர்த்து, லாலு பிரசாத்துக்கு எதிர்த்து இருக்கக்கூடியது. எனினும் எப்படி தமிழகத்தில் விஜய் ஜோசப் கட்சி ஆரம்பிக்கிறாரோ அதை விட மிக பலமான கட்சியாக ஜன சூரஜ் பார்ட்டி இருக்கும் என்று தான் பீகாரில் இருக்கக்கூடிய என்னுடைய பத்திரிகை நண்பர்கள், அரசியல்வாதிகள், பாஜகவினர், காங்கிரஸ்காரர்கள் சொல்லுகிறார்கள். இது நரேந்திர மோடியினுடைய பி டீம் என்றும் வர்ணனையாக கற்பனை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். எப்படி பிரசாந்த் கிஷோர் கடந்த பத்து வருடங்களாக பற்பல இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள், உதாரணமாக மம்தா பானர்ஜி, சந்திரபாபு நாயுடு, ராஜசேகர் ரெட்டி, அரவிந்த் கெஜ்ரிவால், மு க ஸ்டாலின் போன்றவர்களிடம் பிரபலமான ஒரு நிறுவனத்தை ஐபேக் மூலமாக ஆயிரம் கணக்கான கோடிகளை எல்லாம் சம்பாதித்து விட்டதாக சொல்லுகிறார்களே என்று ஆஜ் தக் ஒரு பேட்டி, ஆஜ் தக் என்ற தொலைக்காட்சி பேட்டியில் அவரே சொல்லியிருக்கிறார். இந்த கட்சி என்பது நிரந்தரமான கட்சி, எனக்கு பணம் நான் சேர்த்து வைத்த பணம் தான். உலக சுகாதார நிறுவனமாக இருந்த W H O, World Bank போன்றவர்கள் நான் பணிபுரிந்தது எனக்கு பென்ஷன் வந்துட்டு இருக்கிறது. அதன் மூலமாக நான் கட்சி ஆரம்பித்தேன், செய்தது போதும், பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்து விட்டேன் என்று நான் நான் எத்தனையோ பேர் சீஃப் மினிஸ்டர் ஆக்கியிருக்கேன், நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் கூட ஆக்கியிருக்கேன், நானே ஏன் இந்த அரசியல் களத்தில் குதிக்க கூடாது என்று சொல்லிவிட்டார். அதற்கான அமைப்புகளை தேவேந்திர பிரசாத் யாதவ் என்பவர் ஆர்எல்டி ராஷ்டிரிய லோக்தளில் இருந்தவர், அவர் ராஷ்டிரிய ஜனதா தளில் சேர்ந்தார். நம்ம லாலு யாதவுக்கு நெரு நெருக்கமாக இருந்தவர், அவர் இன்று கட்சியில் சேர்ந்து விட்டார், பிரசாந்த் கிஷோர் கட்சியில். பிரபல தூதுவராக இருந்த Indian foreign service officer Indian foreign service officer Pawan Verma என்பவர் பல தேசங்களில் தூதுவராக இருந்தார், இந்தியாவின் தூதுவராக. அவர் இன்று பிரசாந்த் கிஷோர் கட்சியில் சேர்ந்து விட்டார். பிரதி தினங்கள் அவருக்கு ஆயிரக்கணக்கானோர் சேருகிறார்கள், இளைஞர்கள் சேருகிறார்கள். அவருடைய பாஷை ஆங்கிலம், ஹிந்தி போன்றவைகள் எல்லாம் மிக மிக சுலபமாக மைதிலி என்று சொல்லக்கூடிய பீகாரில் பேசக்கூடிய ஹிந்தியினுடைய ஒரு தோரணையே வேறு மாதிரி இருக்கும். அந்த மைதிலியில் நன்றாக பேசுகிறார். நரேந்திர மோடியினுடைய பி டீம் என்று அவரை பின்னணிக்காரர்கள் சொல்லுகிறார்கள். இதுதான் பின் பேக்ரவுண்ட் விஜய்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அதுல எப்பவுமே பதினைந்து நிமிடம் தான் நமக்கு கொடுப்பாங்க. ஆனா இப்போ கூடுதலாக நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நாங்க பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போது வந்து இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளை தொடங்குவதற்கான நிதியை வந்து மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது. தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இந்த கடிதம், இது குறித்தான கடிதம் பிரதமருக்கு அனுப்பப்பட்டு இதனால் இந்த பணம் ஒதுக்கப்பட்டதாக ஒரு தரப்பு சொல்கிறது. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் சந்தித்ததாலேயே இந்த பணிக்கான தொகையானது மத்திய அரசால் விடுவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கண்டிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் வளர்ச்சி திட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தமிழகத்திலிருந்து இந்த வளர்ச்சி திட்டம் வந்தாலே விஜய் இந்தியாவில் இன்று நூத்தி முப்பத்தி நான்கு விமான தளங்கள், இருபத்தி எட்டு புதிதாக வந்தே பாரத் ட்ரெயின்கள், பற்பல நூதனமான ரயில்வே ஸ்டேஷனை ஆக்கியிருக்கிறார். ஆக மொத்தம் நரேந்திர மோடிக்கு வளர்ச்சி என்றாலே ஒரு தக்காளி தொக்கு மாதிரி சாப்பிடுவார், டப்புன்னு சாப்பிடுவார். எத்தனை பணம் இருந்தாலும் நான் பணம் தருவேன், வளர்ச்சின்னு சொல்லிட்டா போதும் அவருக்கு. நீங்க அவருக்கு அவர் கவர வேண்டும் என்றால், சார் இந்த மாதிரியான வளர்ச்சி திட்டம் இங்கேருந்து ஒரு பாலம் வேணுங்க, திருச்சியிலேருந்து விழுப்புரம் போறதுக்கு ஒரு சைட்ல ஒரு சுத்திட்டு போனீங்கன்னா ஒரு எட்டாயிரம் கோடி உடனே திட்டத்தை கூட ஆரம்பிச்சுடுவாரு. நிதின் கட்கரிக்கு ஃபோன் பண்ணி. அதே மாதிரி மு க ஸ்டாலின் கொண்டு வந்த பிறகு அதற்கு அனுமதி கொடுத்தது மத்திய அமைச்சரவை நேற்று, அதாவது மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு மாபெரும் திருப்பு முனை தமிழக அரசியலில் என்று நான் நினைக்கிறேன். காரணம், தங்களுக்கு நினைவிருக்கும் விஜய், பின்னாரே விஜயன், தங்களுடைய பெயர் கொண்டவர் தான் பின்னாரே விஜயன். அவர் கேரளாவில் சில நற்பணி திட்டங்கள் வேண்டும், எனக்கு ஒரு எட்டாயிரம் கோடி வேண்டும் என்று கேட்டார். அடுத்த நாளே கொடுத்துட்டாருங்க. போன மாசம் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தாரு, நம்ம மு க ஸ்டாலின் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தார். ஆக மொத்தம் நரேந்திர மோடியை கவர்ச்சி செய்ய வேண்டும் என்றால், எனக்கு இந்த திட்டத்தில் பணம் வேண்டும் என்றால் அதற்கு மத்திய மந்திரி சபை ஆராய்ந்து அலசி பார்த்து அனலைஸ் பண்ணி அது சரிப்பட்டு வருமா, ஃபீசிபிள் ரிப்போர்ட்லாம் வாங்கி உடனே சாங்ஷன் பண்ணிட்டார் பாருங்க. அதே மாதிரி நரேந்திர மோடிக்கு அண்ணாமலை எழுதிய கடிதமும் கிடைத்தது. அண்ணாமலைக்கு பதிலும் போட்டு விட்டார் நரேந்திர மோடி. தங்களுடைய கடிதத்தை பார்த்தேன், தங்களுடைய கடிதத்தில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை புரிந்து கொண்டேன். முதலமைச்சருடைய ஒரு சந்திப்பிற்கு பிறகு இந்த திட்டத்தை அனுமதிக்க இருக்கிறேன் என்றெல்லாம் எழுதிவிட்டார் கடிதத்தை. ஸோ இதை வரவேற்று விட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதுதான் யதார்த்தம் பின்னணி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அதிரடியான கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்கார். மனோஜ் தங்கராஜ் நரேந்திர மோடிக்கு பாடை கட்டி ஒரு ட்விட்டர் போட்டார். ட்விட்டரை டெலீட் பண்ணார். அவர் இன்னைக்கு டெலீட் ஆயிட்டார். அவரே மந்திரி சபையிலேருந்து டெலீட் ஆயிட்டார். கண்டிப்பாக டி ஆர் பாலுவிற்கும் கனிமொழிக்கும் உதயநிதி துணை முதலமைச்சரான ஒரு மாபெரும் ஏமாற்றம் தான் என்று வர்ணிக்க முடியும் விஜய். பொன்முடி அவர் இலாக்கா மாற்றியது நரேந்திர மோடியுடைய அழுத்தமா என்று டெல்லியில் பேசுகிறார்கள். ராகுல் காந்தி அதானி அம்பானியை திட்டிட்டே இருக்காரு. இப்ப அங்க நரேந்திர மோடி கொடுத்துட்டாரு டக்குன்னுட்டு ஏழாயிரம் கோடி சாங்ஷன். அடுத்து இப்ப பாரு அடிக்கல் நாட்டுவதற்கு வர இருக்கிறார்.